ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to Deenan loves Myu YouTube channel. ரொம்ப நாளாச்சு சரிங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நிறைய வேலை, அதுக்கப்புறமா பாப்பா வேறு பிறந்து பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக வந்து 1.5 மாதம் ஆகிடுச்சு. ரெண்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதெல்லாம் தான் இனிமேல் வந்து ரெகுலராக வந்து நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்துடும் சரிங்களா? நான், மைதிலி, பாப்பா, அப்பா, அம்மா எல்லாருமே இருப்போம் சரிங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாருமே வந்து போயிடாதீங்க, மேலும் மேலும் சப்ஸ்கிரைபர் வாங்க சரிங்களா? இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, அதனால் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம். அதை வந்து எங்களால் வீடியோவாக போட முடியல, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து வீடியோவாக போட முடியல. இப்போ அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ அதை வந்து அப்டேட் பண்ணுறேன் சரிங்களா? இப்போ வந்து சின்ன ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறீங்க சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம தங்க முட்டையை வந்து எல்லாரும் வந்து பார்க்க போகிறீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த அம்மாவுக்கு வந்து இப்போது பேர் சொல்லிட்டேன், நிறைமதி பாப்பா சரிங்களா? தங்க முட்டை பேர் வந்து நிறைமதி. இப்போ வந்து அவங்க அம்மா வந்து பாப்பாவுக்கு மருந்து ஊற்ற போகிறாங்க.
மொத மொத மருந்து.
இதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு vlog, பாப்பா பிறந்து ஃபஸ்ட்டு vlog பார்க்க போகிறீங்க சரிங்களா? தூங்குறாங்க அந்த அம்மா. இங்கே பாரு, இங்கே பாரு நிறைமா, நிறை
நிறை நிறை அங்க பாரு, அங்க பாரு. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. நிறைமா, நிறை
நிறை ஹாய் ஹாய் சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாருமா நிறை.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுமா.
அந்த அம்மா ட்ராவலிங் மூணாவது வாட்டி ஆட்டோவில் போயிட்டு வராங்களா, ட்ராவல், அதனால் வந்து ரொம்ப டயர்டு, கண்ணு முழிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? நிறை இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
தங்க முட்டை,
தங்க முட்டை,
தங்க முட்டை பட்டு.
அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு.
தங்க முட்டைமா,
நம்ம சொந்தத்துங்க பாரு, நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரையும் பாருங்க.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
நம்ம ஃப்ரெண்டுங்களாம் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் உனக்கு கை கால் நல்ல மாதிரி குழந்தைகள் நல்லா சுகத்தோட
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு பாப்பா.
ஆமாம் ஆமாம் மக்களே, நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணது தான் சரிங்களா?
உங்களுக்கு. ஆமாம்,
நம்ம தங்க முட்டை வந்து சுகப்பிரசவமாக பிறந்திருக்கு பாப்பா.
நல்ல மாதிரியா சுகப்பிரசவத்தோட கை கால் சுகத்தோடு ஆண்டவனுடைய அருள் நல்ல கிரகத்தினாலையும் உங்களுடைய ஆசீர்வாதம் நல்ல மாதிரியா பிறந்துக்கிறாங்க.
இப்போ வந்து அந்த அம்மாவுக்கு வந்து மருந்து கொடுக்க போகிறோம் சரிங்களா? அடுத்தடுத்து கொடுக்கும்போது எப்படி அழுவாங்கன்னு தெரியலை. இங்கே பாருமா, இங்கே பாருமா, இங்கே பாருமா.
நிறை அங்க பாரு, நிறை.
நிறை அழ போகிறாங்க போல.
டேஸ்ட் நல்லா இருக்கு போல.
இல்லை இல்லை, இன்னும் அழகாக ஸ்டார்ட் பண்ணலை. நிறைமா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா மருந்து? நிறை
நிறைமதி.
டேஸ்ட் நல்லா இருக்கிறதால அழுகுதாம்மா.
நல்லா இனிப்பாக இருக்கு போல.
ஃபுல் பேர் சொல்லு ஃபஸ்ட்டு.
அதான் நிறைமதி நிறைமதி. அம்மா நல்லா இருக்காம்மா மருந்து?
அங்க பாருங்க,
நிறைமதி.
நிறைமா
நிறைமதி சொல்லு ஃபஸ்ட்டு பேர்.
நிறைமதி மருந்து எப்படிம்மா இருக்கு?
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இல்லையே பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு போல மருந்து.
ம்
அழலையே.
அவர் பாதி தூக்கத்துல வேற இருக்காவ, போயிட்டு வந்த டயர்ல.
இங்கே பாருமா, இங்கே பாருமா நிறை.
செல்ல பாப்பா.
டும் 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 ப டும் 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 ப டும் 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 ப டும்மு குடுமா டும்மு குடுமா.
செல்ல பாப்பா.
நாங்கள் கொஞ்சம் மியூசிக்லாம் பண்ணாதான் பாப்பா பார்க்கும். இங்கே பாருமா, இங்கே பாருமா நிறை.
இந்த மருந்து வேற 3 வேளைக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க வேற.
எவ்வளோ?
எத்தனை வேலை?
3 வேளைக்கு 5 5 ட்ராப் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த இதை வேற காலையில் நைட்டுக்கு மூக்கில் விடணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ட்ராப்ஸ் சொன்னாது?
ம் அந்த அந்த ஒரு ஒரு ஓட்டை இருக்குல்ல, ஒவ்வொரு ட்ராப் விடணும்னு சொல்லியிருக்காங்க 2 சந்துலையும்.
ம். ம். கரெக்டாக விடு.
ம் காலையில நைட்டுக்கும் விட சொல்லியிருக்காங்க.
ம்.
இங்கே பாருமா, இங்கே பாருமா நிறைமா. பாப்பாவுடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா?
ஆமாம், இதான் முத சொல்லுங்கள், கமெண்ட் போட்டு விடுங்க
ம்
கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்.
இனிமேல்ட்டு வந்து பாப்பாவை பற்றியே கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா? அந்த அம்மா ட்ரெஸ் எப்படி இருக்குது? குல்லா போட்டிருக்காங்க, சாக்ஸ் போட்டிருக்காங்க.
அது பாப்பாக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ வேற.
ஆமாம், அவங்க அம்மாவும் இப்போ தான் பிறந்து பேசுகிறாங்க.
பாப்பா வச்சுட்டு
அவங்க அம்மாவும் இப்போ தான் வாய்
அவங்க அம்மா எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? மையூ
சொல்லி சொல்லு மைண்டு.
Deenan loves நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா.
ம்.
Deenan my sorry Deenan loves Mayu
Deenan loves Mayu
YouTube சேனலுக்கு
சேனலுக்கு ஐயோ எனக்கு அதான் டக்குன்னு வராது எனக்கு. அம்மா.
பரவாயில்ல பரவாயில்ல.
போதும், இவ்வளோ போதும்.
ம்
அம்மா நீ சொல்லுமா, நீ சொல்லுமா நிறைமா நிறைமதி நீ சொல்லுமா.
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க சொல்லு மையோ.
Deenan loves Mayu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றி பட்டுக்குட்டி.
ஆமாம்,
ம்
அம்மா நீ சொல்லு, நீ சொல்லு.
இனிமேல் நான் தொடர்ந்து வருவோம்.
எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
மா நிறை நீ சொல்லுமா.
அவங்க நல்லா டயர்டில் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தூங்கணும் போல இருக்கும் போல.
தங்க முட்டை.
தங்க முட்டை தங்க முட்டை.
அது இதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்குன்னு கூட்டிகிட்டு போய்க்கிட்டு பாப்பாக்குன்ட்டு.
ம்.
என்னமே
ஆமாம்
இனிமேல் வீடியோ கன்ஃபார்மாக வந்து இருக்கும். டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ கன்ஃபார்ம் நாங்கள் போட்டு தான் இருப்போம் சரிங்களா?
ஆமாம், பாப்பா பற்றி போடுவாங்க.
ம் பாப்பா பற்றி அப்பப்போ பிளாகும் போடுவோம் நாங்கள் சரிங்களா?
நான் போடுவாங்க.
ம்
அவங்க அம்மாவும் பேசுவாங்க. இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது தங்க முட்டை வந்தோடனே தான் அவங்க அப்பா அம்மா பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அவங்க சேனலை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் போடுங்க மக்களே.
ம்
நானும் வருவேன் இப்போ அடிக்கடி. நாளையிலேருந்து நான் வருவேன் வீடியோக்கு. இப்போ வந்து அவங்க குடும்பத்தோடு வராங்க பாருங்கள்.
ம்
பாப்பா பாருங்க.
அம்மா அம்மா இங்கே பாரு நிறைமா.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அந்த ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அம்மா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஹாய் சொல்லுமா நிறைமா.
ஹாய் சொல்கிறா பட்டே.
இங்கே பாருமா, இங்கே பாருமா நிறை
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அங்கே பாரு,
நிறை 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 இங்கே பாருமா நிறைமதி.
திருப்பி வைக்கிற, திருப்பி வைக்கிறேன். தங்க மூட்டை தான் இருக்கா.
அங்கே பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
இங்கே பாரு, இங்கே பாருமா, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஒரு மியூசிக் ஒன்று போகிற, அப்போ தான் தூங்கும்.
டும் டும் பா டும் டும் பா டும் டும் பா டும் டும் பா டும் குடும்பா டும் குடும்பா டும் குடும்பா டும்.
அது வேற அவங்க அப்பா சாப்பா அப்போ ஏதாவது சாங் பண்ணாலும் சரி, சாங் எதனா போட்டால் ஏதாவது சவுண்டு கொடுத்தா அவங்க அப்பா மெயினாக கொடுத்தாருன்னா நல்லா அந்த உத்து
ஆமாம்,
ஆமாம், நாங்கள் காலையில் கூட வந்து எம்ஜிஆர் பாட்டு பாட்டுன்னு இருந்தோம்.
கவனிக்கிறது.
ம்
ஆ
அந்த பாட்டு நானும் இப்போ பாட்டுனா வந்து கிளைம் அடிச்சிருவாங்க. சரிங்களா?
ஆமாம்.
யார் சத்தம் போட்டாலும் சரியாக கவனிக்க மாட்டா. மெயினாக அவங்க அப்பா ஏதாவது சத்தம் போட்டாலும் சரி, பாட்டு பண்ணாலும் சரி, நல்லா உத்து கவனிக்கிறது. அந்த இதெல்லாம் நல்லா இருக்குது பாப்பாவுக்கு இப்போ.
மா நிறைமா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருமா.
பண்றவன்.
டும் டும்பா டும் டும்பா டும் டும்பா டும் குடும்பா டும் டும்பா. இங்கே பாருமா, இங்கே பாருமா நிறை நிறை நிறைமா.
முதுகில் அப்படி தட்டு, அப்படி இப்படி பண்ணு.
ம் அங்கே பாரு, நிறைய நிறைய அங்கே பாரு,
இங்கே பாரு, இங்கே பாருமா, இங்கே பாருமா, அப்பா பாரு.
ம் செல்லோ, தங்க முட்டைங்க, தங்க முட்டைங்க வெளியே போயிட்டு வந்துச்சா?
அங்கே பாரு, அங்கே பாரு,
தங்க முட்டை டிராவல் போயிட்டு வந்துச்சா?
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்.
ஆட்டோக்கு போயிட்டு வந்துச்சா? தங்க முட்டை, தங்க முட்டை, தங்க முட்டை
ம்
தூக்கம் வந்துச்சு போல, மருந்து வேற குடிச்சாங்களா அந்த அம்மா தூக்கம் சொருவுது போல பாப்பாக்கு.
பாப்பா,
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர வரைக்கும் எந்த அழையும் இல்லை, அமைதியாக இருந்தா குழந்தை.
சமத்து குட்டி அழுவலியா?
ஆனால் அந்த கரெக்டாக அந்த ஆட்டோவில் உட்காரும் போது தானே மாமா அழுதான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ அழுதா அந்த ரெண்டே நிமிஷம் தான், அப்படியே சமாதானம் ஆயிட்டான்.
சரி சரி செல்லம், அம்மா கஷ்டப்படுத்தாத, அம்மா பாவம். சரியா?
அம்மா நிறைமா நிறைமா இங்கே பாருமா, இங்கே பாரு, இங்கே பாருமா, இங்கே பாரு.
அங்கே பாரு, அப்பா பாரு, அங்கே பாரு, அப்பா பாரு.
கூட்டின்னு போகும்போது இல்லை பாப்பா உன்னை இது தொல்லையே பண்ணல.
எந்த இதுவும் இல்லை மாமி, அழலை.
ம்
அந்த ஆட்டோ பசி எடுத்துனது போல இங்கேருந்து போகும்போது தூங்க வச்சு தானே கூட்டிகிட்டு போனேன், பால் கொடுத்து.
நான் வேற பயந்தேன்டி, எப்படின்னு ஒண்டியாவே தூக்கின்னு போறியோ, இவன் வேற கவர் எடுத்துன்னு போ.
ஆஹா எந்த அழையும் இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் டைம் நான் பாப்பா தனியாக கூட்டிகிட்டு போயிருக்கிறது மாமா கூட.
ம் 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 ம்
இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, பாப்பா வந்து என்கிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதான் என்னை வச்சுக்க சொன்னாங்க.
ஆட்டாத, தூங்கிட்டேன்.
நான் வந்து எனக்கு வீட்டில் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. எனக்கு வந்து பயமாக இருந்ததா, அதனால் வந்து இந்த அம்மாக்கிட்டே கொடுத்துட்டேன்.
இப்படி திருப்பு, இப்படி திருப்பு பாப்பாவை.
ஒரு அதான் ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாகவே வந்து மைது தான் வச்சுருந்தாங்களே பாப்பாவை. நான் வாங்கவே இல்லை, எனக்கு பயமாக இருந்தது. அதனால் சொல்லிட்டு வீட்டிலலாம் வந்து நான் நார்மலாக மடியில் போட்டு இப்படி ஆட்டேன், தூங்கிடுது, அதெல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி சரி சரி.
இந்த வெளியிலலாம் கூட்டிகிட்டு போனால் எனக்கு கொஞ்சம் பயமாகிடுது. பாப்பா பிறந்து நான் கையில் தூக்கவே இல்லை ஃபஸ்ட்டு. எனக்கு ரொம்ப அந்த எப்படி சொல்கிறது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது ஸ்கின்னில், எனக்கு பயமாக இருந்தது. இவங்க தான் வச்சுருந்தாங்களே ஃபுல்லாகவே. இப்போ தான் கொஞ்சம் வளர வளர தான் நான் தூக்க ஆரம்பிச்சிருக்கேனே பாப்பாவை. அழுகுறாங்க போல்.
அதான் மக்களே.
பாப்பாவுக்கு 4 வீக் ஆனதுக்கு அப்புறம் தான் மாமா வந்து பாப்பாவை தொட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. அது வரைக்கும் பாப்பா டச் கூட பண்ணல. சும்மா என்னடா பட்டே அவ்வளோதான். அதோட ஏற கட்டி அதோட அமைதியாக போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஏற கட்டிட்டு தூக்குறது அதெல்லாம் கிடையாது. பாப்பா எப்போ 4 மந்த் 4 வீக் ஆச்சோ அப்போதுலேருந்து தான் பாப்பா தூக்குறது அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கேருந்து போகும்போது நான் தான் ஃபுல்லாக வச்சுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருங்க மாமாலாம் வச்சுட்டே இருக்கல. இல்லை இல்லை எனக்கு கை வலி. அதுக்கப்புறம் பார்த்தா கேம் விளையாடிக்கிட்டு ஃபோனை வச்சு யூஸ் பண்ணிட்டு அப்படியே இருந்தாங்க. அதனால நான் கேட்டேன், பாப்பா வச்சுருக்க முடியாதா அப்படின்னு கேட்டேன். வந்தோம் என்னம்மா
ஓகே, அதான் மக்களே. காலையில் வந்து நாங்கள் என்ன சாப்பிட்டோன்னா, என்ன சாப்பிட்டோம் காலையில்?
இட்லி.
இட்லியும் கார சட்னி.
இட்லி கார சட்னி சாப்பிட்டோம். இப்போ லஞ்சுக்கு வந்து இன்னும் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலை, இன்னும் எதுவும் செய்யலை.
ஆ
சரிங்களா?
ஹாஸ்பிட்டல் போகிற டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் வந்து 12 மணி வரைக்குமே இருப்பாங்களாம்மா.
மைதினா சொல்லு,
இங்கேருந்து காலையில் நாங்கள் 8:30க்கெலாம் கிளம்பிட்டோம்.
அதனால் வந்து
இங்கேருந்து 8:30 கிளம்பிட்டு அவங்க டாக்டர் வந்து 12க்கெலாம் கிளம்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு
குக்கிங் சேனல் போகிறேன்னு சொல்லுடி.
என்னது
குக்கிங் சேனல் போகிறேன்னு சொல்லு.
குக்கிங் சேனல் நான் ஐயோ
அதான் அந்த அம்மா வந்து எனக்கு போட்டியாக வந்து குக்கிங் சேனல் வேறு பண்ண போகிறாங்களா, அவங்க பொண்ணு வேறு சேனல் ஓப்பன், இந்த அம்மா நிறைமதி வேறு சேனல் ஓப்பன் பண்ண போகிறாங்க போல்.
நானே ஏதோ நாங்கள்
பண்ணட்டும், யார் யார் ஓப்பன் பண்ணுறாங்களோ பண்ணட்டும். சரிங்களா? நீங்கள் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி முதல்ல வந்து எனக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆதரவு கொடுக்கணும். சரிங்களா? அதான் மக்களே. சரிங்களா? இனிமேல்ட்டு வந்து நம்ம வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வர ஸ்டார்ட் ஆகிடும்.
சரி
சரிங்களா? மறக்காமல் வந்து நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க.
சரி சரி சரி
புது சப்ஸ்கிரைப் வாங்க. சரிங்களா? புதுசாக வந்து சப்ஸ்கிரைப்லாம் வாங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைமதியுடைய வீடியோஸ் எல்லாமே வரும். சரிங்களா? அவங்களுடைய அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கும்.
ம் சரி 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 சரி.
டெய்லி வீடியோஸ் எல்லாமே வரும்.
டெய்லி 5 நிமிஷம் வீடியோ போடுவோம் நாங்கள்.
சரிங்களா? ஷார்ட்ஸ்லேயும் வரும். ஒரு 5 நிமிஷம் வீடியோ 10 நிமிஷம் வீடியோனாலும் நாங்கள் அப்லோட் பண்ணிடுறோம். சரிங்களா? அதுதான் மக்களே, ஷார்ட்ஸும் வரும், டெய்லி விளாக்ஸும் வரும். இந்த மாதிரி வர குக்கிங்.
அப்பப்போ சின்ன சின்ன வீடியோ, குக்கிங் வீடியோ எல்லாமே வரும். சரிங்களா?
சரிங்களா? குக்கிங் வேறு பண்ண போகிறாங்களா, பார்க்கலாம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? நிறைமா இங்கே வேறு இங்கே வேறு இங்கே பாருமா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லுமா.
எல்லாருக்கும் பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு,
சரிங்களா மக்களே?
ஐயோ கையை வச்சு காமி, கையை தடக்கு.
பாய் கேட்டு, பாய் கேட்டு.
எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு,
இங்கே பாய் பாய்.
கண்ணு கண்ணு பின்னாடி எடு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு எல்லாருக்கும்.
தொப்பியை. ஐயோ தொப்பி தொப்பி பின்னாடி போடு. அவளுடைய தொப்பி பின்னாடி இருக்கு. ம்.
ஷூ
ஐயோ
அச்சோ, இங்கே பாருமா, இங்கே பாருமா, நிறையம்மா, இங்கே பாரு, இங்கே பாரா.
அங்கே பாரு, அங்கே பாரு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
சாமி படத்தே தானே பாரு.
என்ன பார்க்க, என்ன பார்த்துட்டு இருக்க போல. அம்மா இங்கே பாரு, இங்கே பாருமா, இங்கே பாருமா, நிறையம்மா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, எங்கே பாக்குற, இங்கே பாருமா.
அங்கே பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
இந்த சைடு உக்காரு மைதிலி, இந்த சைடு உக்காரு.
நிறை நிறையம்மா, சாமி
அங்கே பாரு, அங்கே பாரு, பாய் சொல்லு.
அது சாமி படத்தை
அவங்க
சாமி போட்டோ
பார்க்குறேன்.
சாமி ஃபோட்டோவுக்கு தான் பார்த்துனே இருப்பாங்க.
பார்த்துன்னு இருக்கு அந்த அம்மா. டீப்பாக சாமி ஃபோட்டோ பார்த்துன்னு இருக்காங்க அந்த அம்மா.
ஆ
சாமி கும்பிட்றாங்க.
பாருங்க பாருங்க.
ஸ்டோரேஜ் வேறு ஃபுல் ஃபுல்லுன்னு வருது. அதனால தான் வந்து வீடியோ கட்டாயி கட்டாயி வருது. சரிங்க மக்களே, இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுவேன்.
அங்க போய் அங்க போய் எல்லாத்துக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சரிங்களா? நாளையிலேருந்து இன்னிலேருந்தே டெய்லி வந்து ரெகுலராக வந்து நம்ம வீடியோஸ் எல்லாமே வர ஸ்டார்ட் ஆகிடும். டெய்லி அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? இந்த அம்மா வர பசி எடுத்துக்கிச்சு போல அம்மா பாப்பாவுக்கு அழ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மா இங்கே பாரு, இங்கே பாருமா, இங்கே பாருமா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு நிறையம்மா, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லுமா.